Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான catering style gobi sixty five recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்ல கிறிஸ்பியாகவும் டேஸ்டாகவும் இந்த கோபி சிக்ஸ்டி ஃபைவை மொறு மொறுன்னு மசாலா உதிராமல் சூப்பராக எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த டேஸ்டியான கோபி சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கோபி சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறதுக்கு நான் இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல இருக்கிற காலிஃபிளவர் எடுத்து வச்சிருக்கேங்க. கிராம்ஸ்ல ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு காலிஃபிளவர் வருங்க. இதை நல்லா சின்ன சின்ன மொக்கா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். புழு பூச்சி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கிளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி பிச்சு வச்சிருக்கேன். இப்போ நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்கிற காலிஃபிளவரை சுடுதண்ணியில ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் சோக் பண்ணி வைக்கணுங்க. அப்பதான் உள்ள ஏதாவது பூச்சி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கிளீன் ஆகும். இப்போ ஒரு பாத்திரத்துல சுடுதண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்கிற காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா வந்து சோக் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் ஊறி வந்தா போதும். பூச்சியெல்லாம் இருந்தாலும் நம்மளுக்கு உள்ளேயே வந்து விழுந்துரும். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் போல காலிஃப்ளவர் அப்படியே விட்டுருந்தேன். நம்ம கிளீன் பண்ண காலிஃப்ளவர் எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். நல்லா அலசி நீங்க காலிஃப்ளவரை வெளியே எடுத்துக்கோங்க. நம்ம கண்ணுக்கே தெரியாத சன்னமான பூச்சியோ இல்லை புழுவோ இருக்கும். இப்போ நல்லா கழுவிட்டு காலிஃப்ளவரை வெளியே எடுத்துட்டேன். வெளியே எடுத்துட்டு ஒரு டைம் நார்மலான வாட்டர்ல வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் நார்மலான வாட்டர்ல வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பொடியா கட் பண்ணீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கும் போது ரொம்ப சின்னதா இருக்கும். நம்ம காலிஃப்ளவருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்துனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கை விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது நல்லா பரட்டி விட்டுட்டேன். இதோடவே சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேங்க. அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் பாதி சேர்த்திருக்கேன். உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாங்க. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பொடியெல்லாம் சேர்த்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம காலிஃப்ளவரோட பொடியெல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி நல்லா கலந்துட்டேன். இதோடவே சின்னதாக ரெண்டு லெமனை வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கலாங்க. பெரிய சைஸ் லெமனாக இருந்தால் நீங்கள் ஒரு பழம் சேர்த்துக்கலாம். நான் சின்னதாக ரெண்டு லெமன் எடுத்திருக்கேன், பிழிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாங்க.
அரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்க்கறனால நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கும். மைதா மாவு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லை அரிசி மாவோ ஆட் பண்ணிக்கோங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம காலிஃப்ளவரோட நம்ம சேர்த்துருக்கிற எல்லா மசாலும் ஒன்றா கோட்டாகி நல்லா மொறு மொறுன்னு வரக்காக தான் இந்த பொடி சேர்க்கறது. இப்போ பொடி சேர்த்து நல்லா பரட்டிட்டேன். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா தெளிச்சு விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. இப்போ நல்லா ஃபுல்லாக பரட்டிட்டேன். இப்போ எனக்கு காலிஃப்ளவர் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கிறனால எக்ஸ்ட்ராவாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா பரட்டிட்டேன். இந்த அளவுக்கு காலிஃப்ளவரை பரட்டி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் மசாலா உதிராமல் நம்மளுக்கு நல்ல மொறு மொறுன்னு கேட்ரிங் ஸ்டைலில் கோபி சிக்ஸ்டி ஃபைவ் வரும். இப்போ அவ்வளோதான், நம்ம காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் உடனே போட்டு பொரிச்சு எடுக்கிறதுனால எடுக்கலாம், இல்லைனா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிச்சு எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். நான் உடனேவே பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். கோபி சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதுக்காக பேனில் ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். தனித்தனியாக ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றா சேர்த்துட்டிங்கன்னா குட்டான மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு பூவாக எடுத்து பொறுமையாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவரை சேர்த்த உடனேயே நீங்கள் திருப்பி விட வேண்டாம். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ஆயிலோட சலசலப்பெல்லாம் மொத்தமாக அடங்குற வரைக்கும் நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் போல நம்மளோட கோபி சிக்ஸ்டி ஃபைவ் வெந்துட்டு இருக்கு. நல்லா கிறிஸ்பியாகவும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல கலரும் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த கலருமே ஆட் பண்ணலை. உங்களுக்கு இன்னுமே கலர் வேணும்னா நீங்கள் ரெட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கலர் சேர்க்கறது உடம்புக்கு கெடுதல், அதனால முடிஞ்ச அளவுக்கு கலரை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கோபி சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. நான் வெளியே எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான கோபி சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியே எடுக்கும்போது ஒரு கொத்து கருவேப்பிலையையும் சேர்த்து பொரிச்சு வெளியே எடுத்துட்டேன் கடைசியாக. இந்த டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான கோபி சிக்ஸ்டி ஃபைவை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லைனா சாதத்துக்கு தொட்டு சாப்பிடவும் சூப்பராக இருக்குங்க. ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட செம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கோபி சிக்ஸ்டி ஃபைவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.